உழைச்சி உழைச்சி ஸ்ரீலங்கால இருந்துட்டு என்ன செய்யறது? காசு அனுப்பி அனுப்பி சொத்து வாங்குறது. வெக்கேஷன்ல போய் என்ன செய்யறது? போய் சொத்துக்களை பார்க்கறதா இல்லையா? ஆ, வீடு இருக்குது, காணி இருக்குது, சொத்து இருக்குது, பார்க்க போவாங்க, எல்லா சந்தோஷம் வரும். இதே போல சகோதரர்களே, அந்த நாளையில் போவாங்க, பாப்போம் தொழுத தொழுகை எல்லாம், பிடிச்ச நோன்பு, கொடுத்த ஜக்காத், சதக்கா, ஹதியா, திக்ர், தஸ்பீ, குர்ஆன், இது மட்டும் தான் மீய போகுது. பார்க்கறதுக்கு போவாங்க. அல்லாஹ் சொல்றார், யௌமஇதி யஸ்துருன் நாசு அஷ்டாதா. கூட்டம் ஒரு கூட்டம் பிரிஞ்சு நல்லா தொழுதவங்க முன்சப் தொழுதாங்க பாருங்க. குளிர்காலம், குளிர்காலம் இப்பயும் வயசாளியல் முன்சப்லாம் தொழுகிறாங்க. நீங்க போய் பள்ளியில பாருங்க, போய் எண்பது வயசு எழுபது வயசு அவங்க முன்சப்ப விடுறது இல்லை. ஏன்? அமலை பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். நாங்க அல்லாஹ் இடத்துல காரணம் சொல்லல, கூதல் அல்லாஹ் வாகனத்தை தந்திருக்கிறான், வாகனம் தந்திருக்கிறான் சகோதரர்களே. வேலைக்கு போறோம், ரிஸ்கை தேடி போறோம், வாகனத்துல ரஸ்ஸாக்க தேடி போயிலாதா, பள்ளி போயிலாதா? காரணம் எப்படி சொல்ற அல்லாஹ் இடத்துல? அல்லாஹ் உனக்கு உறுப்ப தரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல ரெண்டு கண்ணும் குருடு ஒரு சஹாபி, ரெண்டு கண்ணும் குருடு. யார் சொல்லல்லா வீட்டை தொலைவான்னு கேட்டார். நபி அவங்க அனுமதி கொடுத்தார், போங்க வீட்டை தொழுவும். போகும் பொழுது கேட்டாங்க, உங்களுக்கு அதான் சத்தம் கேட்குதா? ஆம் யார் சொல்லலாம். அவ பள்ளிக்கு வாங்க.